உருகாதோ உன்னுள்ளம், கரையாதோ உன் இதயம். உருகாதோ உன்னுள்ளம், கரையாதோ உன் இதயம். வருந்தாதோ உன் நெஞ்சம், திருந்தாதோ உன் எண்ணம். மகனே மகளே, மாறாதோ மனம் மாறாதோ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இரக்கத்தின் ஊற்றே இறைவா, உம் திருமகன் இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர் நடந்து சென்ற சிலுவையின் பாதையில் அவரை பின் சென்று நடந்திட நாங்கள் வந்துள்ளோம். இறுதி வரை இயேசுவின் உண்மை சீடராக நாங்கள் வாழ வரம் அருள வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக உத்தம மனஸ்தாப ஜெபம் சொல்வோம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவர். என் பாவங்களால் உம்மை மனநோகச் செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும். திவ்ய இயேசுவே, எங்களுக்காகவும் உத்தரிப்பு நிலை ஆன்மாக்களுக்காகவும் சிலுவை பாதையை தியானிப்பவர்களுக்கு அளிக்கப்படும் பலன்களை அடைய விரும்பி உம் இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறோம். புனித மரியாவே, வியாகுல அன்னையே, இயேசுவின் பாடுகளின் போது அவரோடு நீர் உடனிருந்து அவருடைய பாடுகளில் பங்கேற்றது போல நாங்களும் எங்கள் அயலார் அனுபவிக்கும் துன்பங்களில் அவர்களுடன் இருந்து துணை புரியும் ஆற்றலை பெற உம் திருமைந்தனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
சிலுவைப்பாதை முன்னுரை. மானிடம் மறுமலர்ச்சி பெற வகுத்த பாதை. புனிதம் மனிதத்தில் புதைந்து நம்மை புண்ணியத்தில் வளர்த்தெடுக்கும் பாதை. மனுக்குலத்தை மாற்றத்தை நோக்கி நடத்தும் பாதை. இது விடியலின் பாதை, மனித விருட்சத்தின் பாதை. சத்தம் இல்லாமல் சிலுவையை முத்தம் செய்து சரித்திரம் புரிந்த சாதனையாளரின் பாதை. பயணிப்போம், பாவம் துறப்போம், அவர் பாதம் நடப்போம்.
முதல் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவை மரணத்திற்கு தீர்ப்பிடப்படுகிறார்.
களங்கமானவள் என்று கல்லால் எறிய வந்த கயவர்களுக்கு கடினமான தீர்ப்பு கூறி கருணையானவரானார் களங்கமானவளுக்கு. அதனால் ஒரு மனிதம் புனித வாழ்வுக்குள் நுழைந்தது. இங்கே அந்த புனிதம் மனிதத்தின் மழுங்கிய அறிவால் மண்ணுக்குள் புதைக்க தீர்ப்பிடப்படுகிறார்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். இரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவை சுமக்கிறார்.
அன்று வரை அவமானத்தின் சின்னம் இன்று அன்பின் சின்னமாகிறது. அவரால் படைக்கப்பட்டதன் புண்ணியத்தை பெற்றது இந்த சிலுவை மரம். இது மீட்பின் சின்னம் மட்டுமல்ல, மாறாக மீட்பரோடு பயணித்த சின்னம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன்.
மூன்றாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
மண்ணிலிருந்து உருவாக்கிய மானிடன் இன்று படைத்த பரமனை தன் பாரமான பாவத்தால் மன்னவனை மண்ணை முத்தமிட வைக்கிறான். முதன்முறையாக பூமி தாய் பூ பந்தாக மாறி தூக்கி விடுகிறாள் தூயவரை.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். நான்காம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு தன் தாயை சந்திக்கிறார்.
சத்தமில்லாத சந்திப்பு, சரித்திரவான்களின் சந்திப்பு, லட்சியத்தை நோக்கி பயணிக்க வைத்த சந்திப்பு, கஷ்டத்தை இஷ்டமாக மாற்ற வைத்த சந்திப்பு, சரித்திரம் படைக்க சவால் விட்ட சந்திப்பு. இந்த சந்திப்பை நாம் சிந்திப்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஐந்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
வழிப்போக்கனாய் வந்தவருக்கு கொஞ்ச நேரம் வாழ்வளித்தவரின் வலி தீர்க்க வாய்ப்பு கிடைத்தது. வயல்வெளியில் வாழ்ந்தவனுக்கு வரலாற்றில் இடம் பிடிக்க வாய்ப்பளித்தார் இந்த வரலாற்று நாயகன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஆறாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
ஆண்கள் கூட அமைதியாக அடங்கி நின்ற நேரம் விளிம்பில் வாழ்ந்த வீரமங்கை வெகுண்டெழுந்து வீரர்கள் மத்தியில் வீரத்தோடு வாழ கற்றுக் கொடுத்தவரின் இரத்த வியர்வை முகம் துடைக்க தன் முகம் பதித்து பதிலளித்தார் நம் பரமன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஏழாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
விழுவது பலவீனமல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் பலவீனம். விழுந்தவர் எழுந்தார் தன் இலக்கு நோக்கி பயணிக்க. லட்சியவாதிகள் வீழ்வதிலும் எழுச்சி காண்பர் என்று மெய்ப்பித்தார் இந்த எழுச்சி நாயகன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். எட்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார்.
பரமன் படைப்பில் பாசமான படைப்புதான் பெண்கள். தனக்காக கண்ணீர் சிந்தியவர்களின் கண்ணீரை துடைக்கும் கடவுள் இவர். அதனால் கொடுத்தே பழகியவருக்கு வாங்குவதற்கு மனமில்லாமல் எனக்காக அழவேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் உறவுகளுக்காகவும் அழுங்கள் என்கிறார்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஒன்பதாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
மேகத்திலிருந்து கீழ்விழும் மழைத்துளி விழுந்துவிட்டேன் என அழுவதில்லை. மாறாக பெருங்கடலோடு சங்கமாவதை எண்ணி விழுகிறது. உலக மீட்பரும் விழுகிறார். கல்வாரி இலக்கை பார்த்து தந்தையோடு சங்கமமாகி மானிட மீட்பு விடுதலையாக மீண்டும் எழுகிறார்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பத்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
ஆதாமுக்கு ஆடை தைத்து கொடுத்த ஆண்டவனின் ஆடை பறிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிறார். ஆர்ப்பரிக்கின்றனர் ஆணவக்காரர்கள். நம் அங்கங்களை மறைத்து மாண்போடு வாழ அழைக்கின்றார் நம் ஆண்டவர்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதினொன்றாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
சிலுவையில் அறைந்து கழுமரம் ஏற்றுகிறார்கள் கயவர்கள் நம் சிலுவை நாதனை. இவர் உடல் சிதைந்தாலும் சிரம் தாழ்த்தி மன்னிப்பு வழங்குகிறார் நம் மாபரன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பன்னிரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார்.
மூன்று மணி நேரம் மூச்சுவிட சிரமப்பட்டாலும் இறுதி முனங்களில் கூட தன் தந்தையிடம் முறையிடாமல் தெரிந்தே பாவம் செய்த நமக்காக தெரியாமல் செய்துவிட்டனர் என கருணை மனு கொடுத்து தன் கண்கள் மூடுகிறார் கார்மேகநாதன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதிமூன்றாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் உடல் தாயின் மடியில் கிடத்தப்படுகிறது.
மங்கள வார்த்தை முதல் இந்நொடி வரை நடப்பதை புரிந்து கொள்ளாமல் எல்லாம் உம் சித்தம் என வாழ்ந்தவருக்கு எவராலும் ஏற்க முடியாத வலி பரிசாகிறது. உயிரற்ற மகனின் உடல் மடியில் வலிகளை தாங்கி வியாகுல அன்னையாகிறார்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதினான்காம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
மானிடரை மீட்க வந்தவர் பணி முடிந்ததாய் பூமிக்குள் அமைதியாகிறார். அவர் புதைக்கப்படவில்லை, மாறாக வீறு கொண்டு விருட்சமாக எழ இருக்கின்றார். வெற்றி பெற்று சாவை வென்று விடுதலை நாயகனாக மீண்டும் எழுவார். விசுவசிப்போம், நாமும் விருட்சமாக மலருவோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். அன்பு பொங்கும் இயேசுவின் திரு இருதயமே, உம் இதயத்தின் அருள் சுடர் ஒளியிலிருந்து என் நம்பிக்கையின் ஒளியை பெற்று நான் வாழ என்னை உமக்கு நிரந்தரமாக அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபத்தின் வரலாறு. இந்த ஜெபமானது எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்டு பேரரசர் சார்லஸ் போருக்கு செல்லும்போது அவரது பாதுகாப்பிற்காகவும் அவருக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாமல் நல் உடல் சுகத்தோடும் வெற்றியோடும் மீண்டும் நாடு திரும்பவும் அன்றைய திருத்தந்தை வழியாக அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப ஜெபித்தாலும் காதால் கேட்டாலும் தங்கள் அருகில் வைத்து கொண்டாலும் அவர்கள் ஒருபோதும் திடீரென இறக்க மாட்டார்கள், தண்ணீரில் மூழ்க மாட்டார்கள், விஷமும் அவர்களுக்கு எந்த விளைவும் ஏற்படாது.
பேறுகால வேதனைப்படும் பெண்கள் இதை ஜெபித்தால் அவரது பேறுகாலம் எவ்வித துன்பமும் இன்றி நிறைவேறி பாதுகாப்புடன் மகிழ்ச்சியான தாயாக இருப்பார். பிறந்த குழந்தையின் வலது பக்கத்தில் இந்த ஜெபத்தை வைத்திருந்தால் எவ்வித ஆபத்தும் நேரிடாது. நோயுற்றிருப்போரின் வலது புறத்தில் இதை வைத்து ஜெபித்தால் அவர்கள் விரைவில் எழுந்து ஆண்டவரை புகழ்வார்கள். இதை ஜெபித்து வரும் வீடுகளில் ஆண்டவருடைய ஆசி நிறையும். இதை ஏளனமாக்கி நகைப்போர் துன்பத்துக்குள்ளாவர். இதை எப்பொழுதும் கூடவே வைத்திருப்போர் இயற்கை பேரிடர்களிலிருந்து தப்பி வாழ்வார்கள். ஒவ்வொரு நாளும் இதை ஜெபிப்போர் தங்களது இறப்பின் நாள் நெருங்கும் மூன்றாம் நாள் முன்பதாகவே எச்சரிப்புக்கு உள்ளாவார்கள் என்று பல நற்செய்தி அறிவிப்பாளர்கள் எழுதி வைத்துள்ளனர் என்று சொல்லப்படுகிறது. நம் மீட்பராம் இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபத்தை இப்போது நாமும் சொல்லி பலன்களை பெறுவோம். நம் மீட்பராம் இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஓ வணக்கத்திற்குரிய ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களுக்காக கழுமரத்தில் தொங்கி உண்மையாக இறந்தீர். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, என் எண்ணங்களை கண்ணோக்கி அருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் ஆயுதங்கள் அனைத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை காத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்கள் எதிரிகள் அனைவரிடமிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்கள் அபாய இறப்பிலிருந்து எங்களை காப்பாற்றி நிலை வாழ்வை எங்களுக்கு தந்தருளும். ஓ சிலுவையில் அறையுண்ட நாசரேத்தூர் இயேசுவே, இன்றும் என்றும் எப்போதும் எங்கள் மீது இரக்கமாயிரும். வணக்கத்திற்குரிய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் அவருடைய திருப்பாடுகளாலும் இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் விண்ணேற்பினாலும் நீர் எங்களை விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறீர். இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தது உண்மையே. இயேசு கிறிஸ்து பிறந்த பதிமூன்றாம் நாளில் கீழ்த்திசை ஞானிகள் மூவர் தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து அவரை கண்டது உண்மையே. புனித வெள்ளி அன்று இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டு இறந்தது உண்மையே.
இறந்த மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்ததும் உண்மையே. மேலும் அவர் உயிர்த்த நாற்பதாம் நாள் விண்ணேற்றம் அடைந்ததும் உண்மையே. அதனால் வணக்கத்திற்குரிய இயேசுவின் மாண்பு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் அனைவரிடமிருந்தும் இன்றும் என்றும் எப்போதும் எங்களை காப்பதாக. நமது சொந்த கருத்துக்களுக்காக சிறிது நேரம் மௌனமாக ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது துன்பங்கள் வழியாக உண்மையாகவே உமது ஆன்மா இந்த பாவ உலகை விட்டு பிரிந்தது. எனவே நாங்கள் எவ்வித விரக்தியும் பயமும் இல்லாமல் எங்கள் சிலுவையை பொறுமையாக சுமந்து செல்லவும், துன்பங்களால் அவதியுறும்போது குறை கூறாமலும், உமது துன்பங்கள் வழியாக எல்லா ஆபத்துகளிலிருந்தும் இன்றும் என்றும் எப்போதும் தப்பிக்கவும் உமது அருளை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மீது இரக்கமாயிரும். அன்னை மரியே, தூய யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்த நிக்கதேமுவே, யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன். திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.